தப்பா நினைச்சிக்காதீங்க எங்க கிராமத்துக்கு புதுசா வர்றவங்கள நாங்க இப்படிதான் வரவே என்ன கையில பாட்லையும் உருவாக்கி கொடுத்தாரு இத்தை புடி சுத்தி முத்தி பார் இதை அப்படி போ என்னங்க புதையல் விஷயம் சொல்லாம நினைக்க போயிட்டு வான்னு சொல்றீங்க உங்களுக்கு கொடுப்பதே இல்ல நான் வர்றேன் கொஞ்சம் இருங்க புதையல்னு சொல்லிட்டு பொசுக்குன்னு போயிடாதீங்க இன்னும் ஏதாவது உணரிட்டு போங்க இத்த புடி மறுபடியும் போறியா ஐயோ நடு தெருவுக்கு எடுத்துட்டானே விஷயம் பெருசு போனா தப்பு இல்ல வரங்க நீ நல்லவ உனக்கு சொல்லலாம் சொல்லுங்க பாரு யார் இல்ல சொல்லிடு ஊர மேல பார் அங்கேயே பாக்கணும் சுரக்கா பசங்க கூற மேல உட்கார்ந்து ஒட்டு கேட்டாலும் கேப்பானுங்க ஓ அது வேற இருக்கா நீ போ எனக்கு கிடைச்சிருச்சு கிடைச்சிடுச்சா

ஹே ஓட வந்தோங்களே சுத்த ومتம்பா நான் போக மாட்டேன் ஓட குது வரல ஓடற ஓடற என் மொதையில தூக்கிட்டு ஓடறானே ஹ் சின்ன

உங்க நான் உங்க வேணுண்டா எனக்கு இது வேணும் என்ன சின்ன பண்ண இந்த பக்கம் காத்து வாங்கலான்னு பாத்துப்போங்க காத்து கருப்பு அறியோன்னு ஆரம்பிக்கும் போதே காத்து கருப்புங்கிறான் சரி பாப்போம் சொன்னியா என்ன? ஒரு ஏன் நீ கையில தூக்கிட்டு வந்த லாரியில வச்சு உன் கூட திரிவான ஒரு கொட்டை பாக்கு அங்கே இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சின்ன பசங்கள நம்பக்கூடாது கூடாது அவன் தின்னு அது என்னமோ தெரியல சொரணும் வீட்டை விட்டு வெளியே வரும்போது அல்வா வாங்கறான்னு தான் ஆசைப்பட்டேன் கடைக்கு பக்கத்துல போன இந்த புத்தி கள்ள உருண்டைய தாண்ட மாட்டேன் அல்வா வாங்கிட்டு வந்துருவா இருக்கியா அது என்னமோ தெரியல உனக்கு எனக்கு என்னமோ இருக்கு பாரு போயில நானும் ஆடினேன் நீ தான் ஆடின ஆனா எனக்கு கிரி இருக்குது இப்ப புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இதெல்லாம் எனக்கு உரைக்காது என்ன சின்ன பண்ணமாத்தோட பேசிட்டு பாகிஸ்தான்காரன் சண்டைக்கு வந்தா அவனை அடிச்சு விரட்டுறதுன்னு சொல்லிட்டு நீ போய் கேக்குறத ஒழுங்கா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க புதுசா ஸ்பெஷலா மரியாதை கூப்பிட்டு போற வழியில உன் வீட்டு மரியாதை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிட்டு வந்த

ஒருத்தன் வைப்பர் ஒப்புறத்துக்கே நான் ஊர் பூரா கொள்ள அடிக்கணும் சுத்தி வளைச்சு பேசாம விஷயத்துக்கு வாடா நான் சொல்லணும் நம்ம பக்கத்து கிராமத்துல இருந்து மருதூர் முருகன் கோயிலுக்கு ஒரு கல்யாண கூட்டம் வில்லு வண்டியில பொண்ணு மாப்பிளையோட வர்றாங்களாம் நல்ல வசதியான குடும்பமா இன்னைக்கு ராத்திரி நம்ம காட்டுப்பாத வழியா தான் போறாங்களாம் என்ன ஜாதியா பணக்கார ஜாதி இவ ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காண்டா ஓமே அவனு செய்வோமா நம்ம புல்லட்ட பணக்காரன் ஆக்கிடுவோமா வேண்டாம் ஏண்டா உனக்கு பணக்காரன் ஆகணும்னு ஆசை இல்லையா எதுக்குடன் வம்பு நாளைக்கு நான் பணக்காரன் ஆகி நானே இந்த பக்கம் வில்லுவண்டியில வர வேண்டியா இருக்கும் நானும் கோவக்காரன் ஒண்ணு நடக்க ஒண்ணு ஆயிப்போச்சுன்னா உண்மையா இன்னைக்கு ராத்திரி வில் வண்டியில வர்ற பணக்கார கூட்டம் ஏழையாவது அதுக்கு உண்டான ஏற்பாட்டை எல்லாம் கவனிக்கும் பொட்டப்பாக எதுக்குடா இவனுங்க எல்லாம் நஷ்டமா நிக்கிறாங்க வயல்ல வேலை செய்யறதுக்கே கூலி குடுக்கணுமா கூலி யாரு குடுக்கணும் நீங்க ஓ

வாங்காம போக மாட்டீங்களா இன்னைக்கு நீங்க வாங்கிட்டு தாண்டா போக போறீங்க இவங்க மேல உறா ரா அள்ளிட்டு போக போறானா என்னடா சொல்ற எங்க அப்பங்காலத்துல இருந்து சேர்த்து வச்ச வட்டி நெல்லை மொத்தமா தட்டிட்டு போக போறானா என்னங்க குதிரை அடிக்க பயம் ஏற்கனவே ஒன்பது பேரை வெட்டி இருக்கோம் எனக்கும் ஒரு நம்பர் போட்டுருப்பானோ இப்ப என்னடா செய்யறது ஆஹ் சொல்லுங்க

parlaman kekkraredu podane varthalu nila kaayidu neeram nallaneeram nenjil paayidu kaaman vittavaanam aaki veitha swasthai aar podal கதவு போட்டா நான் வந்துட்டேன். இதுல அல்பா இதுல கோழி உமா நான் ரெடின்னு அவன் காதுல அடீனு விழுந்துருச்சு போடுற பொருத்தி எடுத்துட்டானே மகன் பெச பெசன்னு பெசஞ்சிட்டானே ரொம்ப நாளா அடிக்கிறதுக்கு ஆள் கிடைக்கல இருக்கு நான் கிடைச்சே எங்க தட்டுறது எங்க குத்துறதுன்னே தெரியல கைய ஆடுதா கைல இருக்கிறதா ஆடுதானே தெரியல டோ இல்லையா யார் யாரு நான் யாருன்னு எனக்கே தெரியலப்பா எங்க போறேன்னு எனக்கு தெரியலையே எனக்கு பதில் சொல்லு யாரு யாரு போகும்போது போது பாத்துருங்க என்ன புரிஞ்சுருக்கு வரும்போது வழியில மடக்கி கேட்டா நான் என்னன்னு சொல்லுவேன் என்ன அது மூமெல்லாம் சோறு ஆ சோறு பொங்கிட்டு இருக்கும் போது பானை குள்ளி குதிச்சுட்டேன் ஆனா போயா அடிக்கணும்னு நினைக்கிறவ கைய கழுவிட்டு வெத்தலை பாக்கு போட்டு சிகரெட் புடிச்சுட்டு அடிப்பான் நினைச்சா அடிச்சா முடிஞ்சு போச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வழி அப்பா நீயும் போலீஸ் தானே அங்க சொல்றத உங்ககிட்டயே சொல்லலாமே போலீஸ் கொஞ்சம் இப்படி வாப்பா தப்பா நினைக்காதப்பா என் நிலைமை அப்படி நடக்க முடியல பாப்பா வந்துரு போலீஸ் வா காரிய கேட்குமா அன்னை இப்பா என்ன நம்ம ஊரு நல்ல ஊரு இப்ப ரொம்ப கெட்டு போச்சு அன்னை பூசணிக்கு வக்கிறது இல்ல வாங்கிட்டு போறேன் கூப்றல நில்றா என்னைய மறறா ராம்பளைய தனியா வர வர மாட்டேங்கறீங்களே தெரியல தெரியல மரியாதையா இருக்கிற பணத்தை எல்லாம் குடுத்துரு நீ என்ன கொடுத்தா வச்சிருக்கேன் கேக்குறதுக்கு யார் ஏ நீ நானா நான் தாண்டா மம்பட்டியா அனாவசியமா அடி வாங்கி சாகாத மரியாதையா இருக்கிற பணத்தை எல்லாம் எடு இத கொஞ்சம் புடிப்பா ஹம் எவ்வளவு இருபத்தஞ்சு பைசா இருக்கு இதை வச்சுக்கிட்டு பாட்டு வேற கேக்குதா பாட்டு பிள்ளையடிக்கலாம் பணக்கார உழவு பாருங்க முதலாளி கூட சந்தை முடிஞ்சு சாயங்காலம் நிறைய படத்தோட பேச்சு பாரு வழியா வாராரு அவரை விட்டுட்டு எங்கள்கிட்ட வந்து கொள்ளையடிக்கிற என்ன நீ சொல்றது உண்மையா அம்பட்டியான்னு சொல்லிட்டேன் அது தெரிஞ்சு நான் உங்ககிட்ட விளையாடுவானா முதலாளி எந்த வழியா வருவாருன்னு சொன்ன இருலங்காட்டு பக்கம் மாத்தே பேச்சு பாரு அது வழியா வருவாரு சாயங்காலம் போய் பாரு நிச்சயம் வருவாரு நெசமா நிறைய கிடைக்கும்னா